ஆஷிம் ஆஷிம், ஒரு கதை சொல்லி தரியா?
சொல்லட்டா?
ம்.
இந்த கதை பேர் என்ன தெரியுமா?
ம்.
யானைக்கும் பானைக்கும் சரி. ஒரு நாள் ஒரு ஊரில் ஒரு விவசாயமும் ஒரு பணக்காரரும் இருந்தாராம்.
ம்.
அவர் என்ன பண்ணுவாருன்னா, யானையெல்லாம் வாடகைக்கு விட்டு அவங்க கிட்ட இருந்து காசு கொஞ்சம் வாங்கிட்டு அவங்களுக்கு எவ்வளோ நாள் வேணுமோ ரெண்ட்டு கொடுத்துட்டு அப்புறம் திருப்பி வாங்கிப்பாங்களாம்.
ம்.
ஒரு நாள் ஒரு விவசாயியருக்கு அவங்க பையனுக்கு கல்யாணமா. அவருக்கு ரொம்ப நாள் ஆசையாம். அவங்க பையனை ஒரு யானை மேலே வச்சுட்டு உட்கார வச்சுட்டு கூட்டிகிட்டு போனால், கல்யாணத்துக்கு கூட்டிகிட்டு போனால் செம்மையாக இருக்குமே அப்படின்னு ரொம்ப நாள் ஆசையாம். அந்த நாளுக்கு ஒரு நாள் அந்த விவசாயக்காரர் போய் அந்த யானை ரெண்டு ஒருக்கிட்ட போய் கேட்டாராம்.
ம்.
அப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, சரி இந்தா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவர் வந்து உட்கார வச்சுட்டு கூட்டிகிட்டு போனார்.
ம்.
அவரோட சந்தோஷமான அவரை கூட்டிகிட்டு போனாராம். கூட்டிகிட்டு போய்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு அந்த யானை உட்காந்துருத்து கண்ணை மூடி இறந்துடுச்சான். அப்புறம் அவர் ரொம்ப பயத்தோட அவங்க கல்யாணம், அவன் பையன் கல்யாணத்தை முடிச்சுட்டு போய் சொன்னாராம், சார் சார் இந்த மாதிரி யானை இறந்து போச்சு ஊர்வலத்தில், அதனால எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா? நான் இந்த யானையை செத்து போன யானையை கொடுக்க முடியாது, அதனால நான் உங்களுக்கு இதுக்குரிய காசை கொடுத்துட்றேன், இல்லாட்டி புது யானையை வாங்கி கொடுத்துறேன். இல்லை எனக்கு என் யானை தான் வேணும் அப்படின்னு சொன்னாராம். அப்போ அவர் கேட்டாராம், இல்லையே எப்படி செத்து போன யானையை கூட்டிகிட்டு வர முடியும்னு ரொம்ப டென்ஷனாக ரெண்டு பேரும் ஆயிட்டாங்களாம். அப்போது ஊரில் இருக்க ஒரு பெரியவர்கிட்ட போய் இந்த பிரச்சனையை ஃபுல்லாக சொன்னாங்களாம். அப்போது அந்த பெரியவர் சொன்னார், சரி செத்து போன யானையை எப்படி அவங்க கொண்டு வர முடியும், சரி ஓகே ரெண்டு பேரையும் ஒரு ஒருத்தவராக சொன்னாராம். நீங்கள் வா ஃபஸ்ட்டு, நீ வந்து அவரை வந்து கூப்பிடும் போது தான் நீ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அமுச்சு விட்டாராம். அவரு போயிட்டாராம். அதுக்கடுத்து அந்த யானை செத்தார்ல, யானை செத்தார்ல, அப்போது அவர்கிட்ட வந்து நீ வந்து ஸ்பீடாக டோரை தொற அப்படின்னு சொல்லும் போது அப்போது அவர்கிட்ட என்ன சொல்லியிருப்பாருன்னா, அந்த விவசாயிகிட்ட உன்னோட கதவுக்கு பின்னாடி உன்னோட பழையங்காலத்து பானையை ஃபுல்லாக அடுக்கி வச்சிரு அப்படின்னு சொல்லியிருப்பாராம். அப்போது அவனும் காலங்காத்தால ஸ்பீடாக டமான்னு திறப்பானான். அப்போது பானையெல்லாம் கீழே விழுந்து உடஞ்சி போயிருமா. அப்போ அவன் சொல்லுவான், என்ன இவ்வளோ நாள் வச்சிருந்த பானையை அநியாயமாக உடச்சிட்டியே, என்ன நீ? சரி, நான் இந்த பானைக்குள்ள காசை கொடுத்துட்றேன், இல்லாட்டி புது பானை வாங்கி தரேன்னு சொல்லும்போது, இல்லை எனக்கு இந்த பானை தான் வேணும், அப்போ நான் எப்படி உடஞ்சி போன பானையை எடுத்துகிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லும்போது, வா பெரியவர்கிட்ட போவோன்னு போகும்போது அப்போது அந்த பெரியவர் சொன்னாராம் அந்த யானைக்காரர்கிட்ட, இங்கே பாரு, உன்னோட இந்த ஊர்வலத்தில் உன் யானை செத்து போச்சு, செத்து போன யானை யாராலுமே கொண்டு வர முடியாது. அப்புறம் விவசாயக்காரரே, உன்னோட பானை கீழே விழுந்து போச்சு, உடஞ்சி பானையை யாராலுமே எடுத்து தர முடியாது, அதனால யானைக்கு பானைக்கு சரி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு போங்கன்னு சொல்லிட்டாராம். மாரல் ஆஃப் the story, நம்மக்கிட்டேருந்து போன பொருள் அதுதான் வேணும்னு நம்ம அடம் பிடிக்கக்கூடாது. Thank you.